சொந்தங்களுக்கு வணக்கமுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க Erode Shailu YouTube channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, என்னடா ஈரோடு சிந்தாமணி இந்த கோலத்துல நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை, எப்பயும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா? அதாவது நம்ம ஒரே மாதிரி தான் இருக்கணும். அப்போ போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு வந்து அடிக்கடி மாற்றி மாற்றி போட்டுக்க வேண்டியதான். இது போட்டு நல்லா சின்ன பிள்ளையாட்டம் இருக்குன்னு சொல்லி போட்டாங்க. வேக்க வேக்கமாக வந்து போச்சுங்க. இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல போங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, தோட்டத்து பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பூச்செடி வச்சா சரியாகவே வளர மாட்டேங்குது. இங்கே வர ரோட்டோரத்துலேயே வச்சுருக்கிறேன், அப்படி அப்படியே பூத்து குலுங்குது. இங்கே வர செம்பருத்தி பூலாம் வந்து வச்சுருக்கேன். அந்த பக்கம் நிறைய செடியெல்லாம் வச்சுருக்கிறேன், இட்லி பூலாம். அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசாகணும் மாட்டிருக்குது. சரிங்களா? அப்புறம் எல்லாம் வீட்டில் சோறு தண்ணியெல்லாம் ஆக்கி போட்டிங்களா இல்லை சாப்பிட்டீங்களான்னு தெரியல. அம்மனிங்களா சொல்லி போடுங்க கமெண்டில். சரி தான் நான் சொல்கிறது. அம்மனிங்க தான் கமெண்ட் பண்ணுறாங்க, அதனால தான் அம்மனிங்கள சொல்கிறேன். அப்போ மாமன்மார் மச்சான்மார்லாம் இது எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அவங்களும் கேட் போடணும் இல்லையா? தப்பாக நினச்சிக்குவாங்க. அவங்களும் பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? அதனால சொல்லினா கேட்கலன்னா கோச்சுக்குவாங்க இல்லைங்களா? அதனால தான் அவங்களும் கேட் போட்டேன். மாமன்மாருங்க, மச்சமாருங்க, அண்ணன்மாருங்க, தம்பிமாருங்கன்னு சொல்லி போட்டு எல்லாத்தையும் தான். என்ன சொல்கிறது? அப்புறம் இன்னைக்கு வாழ்த்துக்கள் சொல்லி போடுவோம். இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற குட்டி தங்கங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மற்றும் பெரியவங்க சின்னவங்க எல்லாத்துக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எல்லாம் திருமண நாள் கோலாகலமாக கொண்டாடுறவங்களா இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு தான் பரவாயில்ல, நேரம் பார்த்தீங்கன்னா 9 மணி 23 நிமிஷம் ஆகுது வீடியோ எடுக்கிற டைமுக்கு. வீடியோ போஸ்ட் பண்ணும்போது இன்னும் டைம் சேர்த்து தான் ஆக போகுது, என்ன பண்ணுறது? அப்புறம் இந்த நாள் இனிமையான நாள் ஆகட்டும்னு சொல்லி போட்டு உங்கள் ஈரோடு சிந்தாமணி நான் வந்து உங்களோட இருந்து கிளம்புற நேரம் வந்து போச்சு. நாளைக்கு பேசிக்கலாம் மீதி. சரிதாங்களா நான் சொல்கிறது? போயிட்டு வரணுங்கோ, தோட்டத்து பக்கம் வேலை இருக்குதுங்கோ, இந்த ட்ரெஸ்லேயே வரணுங்கோ.